இன்றைக்கி Sai Cooking Time சேனலில் மடக்கு பூரி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க அடுப்பில். இங்கே பாருங்கள், அரை கிலோ மைதா எடுத்து 100 கிராம் கொஞ்சம் கம்மியாகவே நெய் ஊற்றினேன். ஊற்றி கொஞ்சோண்டு ஃபுட் கலர் பவுடர் போட்டு கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சி இந்த மாதிரி ஊற வச்சு இப்போ ஒரு 1.5 மணி நேரம் ஆகுதுங்க. அந்த மாவு பிசைஞ்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு படி மாவுன்னா அதில் அரை இதுக்கு சர்க்கரை போட்டு 3/4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். கொதிச்சிட்ருக்குங்க. அதனால் இது பாருங்கள், பாவு கொதிச்சிட்ருக்கு. இதை தேய்ச்சி எண்ணெயில் பொரித்து இதில் போட்டு எடுக்கிற வேலை தாங்க. நான் போய் தேய்ச்சிட்டு வந்துடுறேன். ஐயோ, இதில் ஒரு பூரி போட்டாச்சு. அடுத்தது இதையும் போட்டுறேன். மேலே போட்டுட்டு இதை பொறுமையாக சுருட்டணுங்க. அப்படி இப்படி சுருட்டிக்கங்க. சுருட்டிட்டு மைதா அப்படி கரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை அப்படியே எடுத்துக்கணும். இதை கட் பண்ணிடுங்க. சின்ன சின்னதாக ஒவ்வொரு இது. பாருங்க, இது மாதிரி தேய்ச்சி எண்ணெயில் போடணும். எண்ணெய் உங்களுக்கு அதிகமாக வந்து காயக்கூடாது, மீடியமாக வச்சு போடுங்க. பொறுமையாக வேகட்டும். இது பாருங்கள், ஒன்று ஒன்றா போடுறேன். இதே போல் இதே மாதிரி செஞ்சு ஜீராவில் போட்டு எடுத்துருங்க. மடக்கு பூரி ரெடிங்க. என் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.